நான் இண்டிபெண்ட் ஒரு போஸ்ட்ல இருக்கணும். இங்கே achievement is kind of underrated. So, had you been in our year, you would have said சொன்னல. Encouragement for the people who are next in line to sit வரைக்கும் அவர் உயர்ந்திருக்கிறார். ஸோ இது நம்முடைய தமிழ் சமுதாயத்துல வந்து ஒரு நம்ம கொண்டாடப்பட வேண்டிய ஒரு குடும்பம், சரிங்களா? அவங்க குடும்பமே பாருங்க, ரெண்டு பெண் குழந்தைகள், அது மாற்றுத்திறனாளி. ஸோ இது வந்து ஒரு உண்மையிலே family should be celebrated.
பெற்றோரா என்னன்னா, நாங்க அவருக்கு எந்த பேர்டனும் கொடுக்கல. குடும்ப பொறுப்பு எல்லாத்தையுமே அவங்க அப்பா பாத்துக்கிட்டாங்க. அவருக்கு பின்னாடி இருந்து நான் சப்போர்ட் பண்ணேன். அவர் வந்து
செலக்ட் ஆன, ரேங்க் எடுத்த எல்லாருக்குமே கங்க்ராச்சுலேஷன்ஸ். வரப்போகிற எல்லாருக்குமே all the very best. Thank you so much for your opportunity.
குறிப்பிட்ட டைம் நான் படிச்சு முடிப்பேன்னு எடுத்தீங்களா, இல்ல நினைக்க சொல்லலாம் படிக்கணும்?
இல்ல, அதாவது you can't always depend on motivation. அனைவருக்கும் பர்சனாலிட்டி டெஸ்ட் வந்து பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அது நாலேஜ் டெஸ்ட் கிடையாது. முன்ன முன்ன எழுதின ப்ரிலிம்ஸ் அண்ட் மெயின்ஸ் ரவுண்ட்ஸ்ல வந்து ஒரு நாலேஜ் டெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸோ பர்சனாலிட்டி பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த அளவுக்கு பேலன்ஸ்டா இருக்கீங்க, எவ்வளவு தெளிவா யோசிக்கிறீங்க, எவ்வளவு
படிங்க ஃபர்ஸ்ட். வீட்டுல வந்து ஃப்ரீயா இருந்தா என்ன பண்ணுவீங்க? இவங்களோட பேரண்ட்ஸுக்கு நீங்க என்ன சொல்ல விருப்பம்?
இல்லைங்க, எங்க அப்பா அம்மா ரொம்பவே சப்போர்ட்டிவா இருந்தாங்க. எந்த பாயிண்ட் ஆஃப் டைம்
பண்ணும்போது மிஸ்டேக் பண்ணதை எப்படி சார் ரிக்ரெட் பண்ணி செகண்ட் டைம் கண்டுபிடிச்சி கரெக்ட் பண்ணீங்க சார்?
அதுதாங்க, நம்ம வந்து கரெக்டா யோசிச்சு எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணாம போயிட்டேன். மார்க் டெஸ்ட் வந்து கொஞ்சம் கம்மியா எடுத்துட்டேன். ஸோ நம்ம நிறைய மார்க் டெஸ்ட் எடுக்க எடுக்க தான் கரெக்டா ஆக்சுவலான டெஸ்ட் எப்படி நம்ம டைம் மேனேஜ்மெண்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு ஸ்கில் வரும். ஸோ டைம் மேனேஜ்மெண்ட் பண்ற ஸ்கில் வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு இல்லை, செகண்ட் டைம் எனக்கு இருந்தது. இன்னொரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். இந்த வாட்டி கடைசி அட்டம் கொடுக்கறதுக்கு முன்னாடி அட்டம்ப்ட்ல வந்து ஒரு நம்பிக்கை இருந்தது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் இதுல எக்ஸ்ட்ரா டைம் ஃபோக்கஸ் பண்ணேன். ஏன்னா மற்ற இடத்துல நான் என்ன ஃபோக்கஸ் பண்ணாலும் அந்த அளவுக்கு எனக்கு வந்து இம்ப்ரூவ்மெண்ட் வரலங்கிற மாதிரி எனக்கு ஐடியா வந்தது. ஸோ அந்த மாதிரி கரெக்டா டார்கெட் பண்ணி தட்டி தூக்கணும், அதுதான் ஒரு விஷயம். டிஸ்ட்ராக்ஷன் வந்துட்டு தான் இருக்கும். நீங்க சரி சொல்ல வந்தா டிஸ்ட்ராக்ஷன் வந்துட்டு தான் இருக்கும். அதெல்லாம் தாண்டி வர்றதுதான் இந்த எக்ஸாமினேஷன் ப்ராசஸ். எப்படி தவிர்க்கிறது அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி எது வந்து இது வந்து நான் என்டர்டைன்மெண்டா பார்க்காம இன்ஃபர்டைன்மெண்டா பார்த்துக்கிட்டேன். இப்போ ஹிஸ்டரி படிக்கும் போது எனக்கு கொஞ்சம் போரிங்கா இருந்தது அப்படின்னா ஒரு நாள் வேர்ல்டு வார் பத்தி ஒரு படம் பார்ப்பேன். ஸோ அதை நம்ம நேரடியா பார்க்கும்போது அந்த விஷுவல் இம்பாக்ட் வந்து நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் இல்லையா? இப்போ படிச்ச மாதிரி இருக்கும், ரிவைஸ் பண்ண மாதிரியே இருக்கும். நம்ம கொஞ்சம் டிஸ்ட்ராக்ட் காஸ்ல ஒரு டீப்பான கமிட்மெண்ட் இருந்தது அப்படின்னா அந்த டிஸ்ட்ராக்ஷனுமே அந்த.